நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் இன்றைக்கி வேண்டாம், ஒரு முக்கியமான செய்தி சொல்லியிருக்காங்க எஸ்பிஓவில், அதை பற்றி பார்க்கலாம். எஸ்பிஓவில் வாரத்துக்கு ஒரு முறை தான் எல்லாருமே டாஸ்க் பண்ணுறாங்க. ஸோ அந்த டாஸ்கில் உங்களுடைய சோசியல் மீடியா வந்து இன்ஸ்டாகிராம் அல்லது ஃபேஸ்புக், யூடியூப், அந்த மாதிரி எந்த சோசியல் மீடியாவில் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த டாஸ்க்கை பண்ணுறீங்களோ அந்த டாஸ்க்கு ரிலேட்டடான இமேஜை நீங்கள் உங்களுடைய சோசியல் மீடியாவில் அப்லோடு பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு, அதுக்கு உண்டான அந்த யூஆர்எல் காப்பி பண்ணி அதனுடைய லிங்க்கை வந்து உங்களுடைய SBO task பேஜில் நீங்கள் வந்து அப்லோடு பண்ணுவீங்க. அப்படி அப்லோடு பண்ணும்போது அதெல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணி நீங்கள் செஞ்சுருக்கிற எல்லா செயலும் சரியா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்டான அமௌண்ட் அதில் கிரெடிட் ஆகுது. அது அஞ்சு ரூபாயோ அல்லது ஐம்பது ரூபாயோ ஐநூறுரூவாயோ எனி ஒன் அமௌண்ட்டு உங்கள் பிளானுக்கு தகுந்த மாதிரி அதில் அமௌண்ட்டு ஆட் ஆகுது. ஸோ ஆன்லைனில் ஒரு ஜாப் ஒன்று கொடுத்துருக்குறாங்க, வாரத்துக்கு ஒரு டாஸ்க்கு. ஸோ அதை வந்து சரியாக செஞ்சோம் அப்படின்னா நமக்கு உண்டான வருமானம் ஏதோ ஒன்று மாதம் ஒரு ஆயிரம் ரூபான்னா கூட யார் கொடுப்பாங்க? கண்டிப்பாக யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அது ஒரு லைவில் இருக்கக்கூடிய கம்பெனி, டெய்லியும் டெய்லியும் அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு நிறைய அப்டேஷன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எந்த ஒரு இஷ்யூஸ் இல்லாமல் போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற உறுப்பினர்கள் சில தவறுகள் செய்வதாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த தவறுகள் என்ன மாதிரி இருக்குது, அதை நம்ம எப்படி சரி பண்ணலாம், சரி பண்ணலைன்னா அந்த உறுப்பினர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத எஸ்பிஐ சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா அந்த SBO task பேஜில் போயிட்டு அதில் ஒரு இமேஜ் வரும், அதை டவுன்லோடு பண்ணி உங்களுடைய ஃபேஸ்புக் சோசியல் மீடியாவில் அப்லோடு பண்ணிவிட்டு அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஹேஷ்டேக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை காப்பி பண்ணி போடணும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் நம்பர் போட்டிருப்பாங்க காண்டாக்ட் பண்ணுற மாதிரி, அதை காப்பி பண்ணி போடணும். அதுக்கப்புறமா உங்களுடைய சொந்த வார்த்தைகள் ஒரு அஞ்சு வார்த்தைகள் அந்த போஸ்ட்டை பற்றி நீங்கள் போடணும். இதெல்லாம் போட்டுட்டு அந்த போஸ்ட்டு வந்து ஃபேஸ்புக்கில் பப்ளிக்கில் இருக்கணும். அப்படி வச்சுட்டு அதை வந்து அப்லோடு பண்ணிவிட்டு அப்லோடு ஆனதுக்கு அப்புறமா அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதுக்கப்புறமா அதனுடைய யூஆர்எல் காப்பி பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் சப்மிஷன் பண்ணணும். இதை சரியாக பண்ணுறவங்களுக்கு எந்த இஷ்யூஸும் கிடையாது, அவங்களுக்கு ரெகுலராக அந்த அமௌண்ட் கிடைக்கும். ப்ளஸ் அவங்களுடைய ஐடியுமே வந்து சஸ்பெண்ட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில நபர்கள் என்ன பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு ஏதாவது ஒரு போஸ்ட்டை அப்லோடு பண்ணி அதை வந்து பப்ளிக்கில் வைக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் மட்டுமே அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அந்த போஸ்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்லோடு பண்ணிவிட்டு அந்த போஸ்ட்டுக்கு உண்டான அந்த யூஆர்எல் காப்பி பண்ணாமல் ஏதாவது ஒரு யூஆர்எல்ல வந்து காப்பி பண்ணி போட்டு சப்மிஷன் பண்ணிடுறாங்க. ஸோ எஸ்பிஓவை ஏமாற்ற விதமாக சில நண்பர்கள் இதை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம செய்யக்கூடிய செயல் தான் நம்மளுக்கு பிரச்சனையை வந்து முடியும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வாரத்துக்கு ஒரு முறை கொடுக்கக்கூடிய அந்த டாஸ்க்கை கூட நீங்கள் ஒழுங்காக ஒரு போஸ்ட்டை போட்டு அதை பப்ளிக்கில் வச்சு ஒரு ஹேஷ்டேக்ஸ் போட்டு ஒரு யூஆர்எல் காப்பி பண்ணி போட்டு பண்ண முடியலன்னா நீங்கள் எப்படி ஆன்லைனில் வந்து சம்பாதிக்க முடியும், ஜெயிக்க முடியும் அப்படின்ற மாதிரி எஸ்பிஐ நிறுவனம் சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லக்கூடியது சரியான கருத்து தான். நம்ம வந்து கூடுதலாக வருமானம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்லைன் ஜாபுக்கு போகிறோம் அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய அந்த எல்லா விதிமுறைகளையும் நம்ம ஃபாலோ பண்ணி தான் பண்ணணும். நம்ம இஷ்டத்துக்கு பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அப்புறம் நம்ம அந்த ஆன்லைன் ஜாப் செய்கிறதுக்கு எலிஜிபிள் இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிரும். அதனால் உங்கள் வேலையை நீங்கள் சரியாக செய்யுங்க. இன்னும் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, வேறு யாராவது ஃபேஸ்புக்கில் அப்டேட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, அதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஏதாவது ஒரு யூஆர்எலை காப்பி பண்ணி போடுறாங்க. இவங்க போட்டிருக்கிற போஸ்ட்டை அவங்களுடைய ஃபேஸ்புக் ஐடியில் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா இல்லவே இல்லை, வேறு ஏதாவது ஒரு ஐடியை வந்து இவங்க காப்பி பண்ணி போடுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய குறைகள் வந்து உறுப்பினர்கள் மீது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த ஆன்லைன் ஜாப்பில் நம்ம ஏதாவது ஒரு அமௌண்ட்டு சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி தவறுதலான போஸ்ட்டு, தவறுதலான யூஆர்எல் இந்த மாதிரிலாம் போடுறவங்களுக்குலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஐடியா வந்து சஸ்பெண்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் யார் முறையிட்டாலும் இந்த மாதிரி தவறுதலான போஸ்ட்டு போட்டாங்க அப்படின்னா அந்த ஐடியா வந்து ஆக்டிவேட்டு செஞ்சே தரமாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு சில நபர்களை தெரியாமல் செய்வாங்க. அந்த யூஆர்எல் வந்து நம்ம காப்பி பண்ணிட்டு வருவோம். இங்கே வந்து அந்த SBO task இல் டச் பண்ணாக்கல ஏற்கனவே நம்ம காப்பி பண்ண நிறைய யூஆர்எல்லாம் வரும். அதை நம்ம டச் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக அது செலக்ட் ஆயிரும். எப்பயுமே காப்பி பண்ணிட்டு வந்து அந்த டாஸ்க் பேஜில் ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணுனா அதை அதில் பேஸ்ட் அப்படின்னு கேட்கும். அதை கொடுத்தா மட்டும்தான் அது கரெக்டாக எடுத்துக்கும், இல்லைன்னா எடுத்துக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக்கான ஒரு ஆன்லைன் ஜாப்பில் ஒரு பேசிக்கான அடிப்படையான விதிமுறைகளை கூட தெரியலன்னா நம்ம ஆன்லைன் ஜாப்பில் போய் ஜெயிக்க முடியாது அப்படின்றத அதில் சொல்லியிருக்காங்க. தெரியலன்னா நீங்கள் எல்லோரும் உங்கள் அப்ளைன் யார் ஜாயின் பண்ணி விட்டாங்களோ அவங்கள தெரிஞ்சுக்கிட்டு இந்த டாஸ்க்கை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏதாவது ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு பிளானில் விருப்பப்பட்டு தான் ஜாயின் பண்ணியிருப்போம். ஸோ அந்த பிளானுக்கு உண்டான வேலையை நம்ம சரியாக செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாம் அந்த நிறுவனத்தை ஏமாற்றி செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் நமக்கு தான் பிரச்சனையாக முடியும் அப்படின்றதும் எஸ்பிஓ நிறுவனம் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சரியாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா ஒரு ஆன்லைன் ஜாப்பில் எனி ஒன் வருமானம் நம்ம டெய்லி வாங்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இப்போ புதுசாக நிறைய நபர்கள் ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது குரூப் ஒன்று டெலகிராமில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஸோ அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி நீங்கள் எல்லாருமே ஒரு டெலிகிராம் லிங்க்கை வந்து நீங்கள் அனுப்பிச்சிருப்பீங்க. ஸோ அந்த லிங்க் அனுப்பினவங்க எல்லாருமே இந்த ரெண்டு நாளைக்கு நீங்கள் டெலிகிராமில் வந்து பிரைவேசிக்காக யாரும் நம்மளை எந்த குரூப்லையும் ஜாயின் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த செட்டிங்ஸை வந்து ஆன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அதை ஆஃப் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ தான் நீங்கள் அந்த குரூப் ஆஃப் எஸ்பிஓ குரூப்பில் ஜாயின் பண்ண முடியும். அதில் என்னென்னலாம் ஆக்டிவிட்டீஸ் நடக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய டெலிகிராம் குரூப்பு யாரெல்லாம் சப்மிஷன் பண்ணீங்களோ அவங்கெல்லாம் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி அதில் சொல்லக்கூடிய தகவல்களை நீங்கள் சரியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுலேயுமே புதுசாக ஜாயின் பண்ண நிறைய மக்கள் இன்னும் அந்த டெலிகிராம் சப்மிஷனே பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பண்ணாத மக்கள் எல்லாருமே பண்ணிருங்க. அதே மாதிரி அப்ளைன் யாரெல்லாம் நீங்கள் டவுன்லைனை சேர்த்து விட்டீங்களோ அவங்களுக்கு இந்த தகவல் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுங்க. கரெக்டான முறையில் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அப்லோடு பண்ணுங்கள், கரெக்டான யூஆர்எல் போடுங்க, ஃபேஸ்புக்கை வந்து பப்ளிக்கில் வைங்க, புதுசாக ஜாயின் பண்ணவங்க நீங்கள் டெலிகிராம் ஐடியா சப்மிஷன் பண்ணுங்கள் அப்படின்றதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. நாம் ஒரு நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம கீழே ஒரு தெரிஞ்ச நம்பரை ஜாயின் பண்ணி விட்டோம் அப்படின்னு சொன்னால் அவருக்கு உண்டான சரியான வழிகாட்டுதலை சொல்லிக் கொடுக்கணும். அப்படின்னா மட்டும்தான் அவங்கள நம்ம ஜாயின் பண்ணி விடணும். கடமைக்காக ஜாயின் பண்ணி விட்டு அவங்களுக்கு வழிகாட்டுதல இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க ஜாயின் பண்ணிவிட்டு பேமெண்ட் வரலன்னா உங்களை தான் கேள்வி கேட்பாங்க. நிறுவனம் சரியான முறையிலே போயிருந்தாலும் நாம் அவங்களுக்கு சரியான கைட்லைன்ஸ் கொடுக்காம அவங்க தவறுதலான ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா கடைசியில் பழி உங்கள் மேலே தான் வரும். நீங்கள் தான் சொன்னீங்க ஜாயின் பண்ண எனக்கு பணம் வரலன்னு, அடுத்ததாக டைரெக்டாக அவங்களுக்கு நிறுவனத்து மேலே ஒரு தேவையில்லாத கருத்தெல்லாம் ஏற்படும். அதனால் சரியான முறையில் ஒரு ஆன்லைன் நிறுவனத்தை தேர்ந்தெடுங்க. அது சரியான முறையில் அவங்க சொல்லக்கூடிய விதிமுறைகளை நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் அந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணி அதுக்கு உண்டான வேலைகளை செய்யுங்க. கண்டிப்பாக சரியான முறையில் அந்த கம்பெனி இருந்தால் நாம் செய்யக்கூடிய வேலைக்கு கண்டிப்பாக ஒரு இன்கம் கொடுப்பாங்க. எஸ்பிஐ நிறுவனம் அந்த மாதிரி இது வரைக்கும் போயிட்டு இருக்குது. என்ன பேமெண்ட்டை டிலே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் டிலே இருந்தாலும் கண்டிப்பாக கொடுத்துருன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய நண்பர்களை நம்ம விசாரிச்சும் போது அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு தான் வராங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி அந்த நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக எங்களுக்கு டிலே ஆகும், கண்டிப்பாக அவங்களோட அமௌண்ட்டை நாங்கள் திருப்பி கொடுத்துருவோம். நாங்கள் கொடுக்காத வரைக்கும் உறுப்பினர்கள் லேட்டு டிலே பண்ணுறாங்க, ஏமாத்துறாங்கன்னு சொல்லுவாங்க. பட் அந்த அமௌண்ட்டு கிரெடிட் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல கொடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு நல்ல நிலைக்கு வருவாங்க. ஏன்னா அவங்களும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் நிறுவனத்து மேலே ஒரு வெறுப்பு இருக்கும். கண்டிப்பாக லேட்டுனால அந்த அமௌண்ட்டை நாங்கள் கொடுத்துருவோம் கூடிய விரைவில், அதற்குண்டான ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பேமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க அஃபீஷியலான ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓலையும் டெய்லி அமௌண்ட் கிரெடிட் ஆகிறத போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது ஃபேக்கெல்லாம் கிடையாது. அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டு, பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து போடுறாங்க. அது சரியானதாக தான் இருக்குது. அதனால் ஆன்லைன் ஜாப் அப்படின்றது ஒரு பக்கம் ஏமாற்றத்தை தரக்கூடியதாக இருந்தாலும் ஒரு சில நிறுவனங்கள் நல்ல முறையில் போய்கிட்டு இருக்கிறாங்க. அதில் எஸ்பிஓ ஒரு நிறுவனமும் நல்ல நிறுவனமாக போய்கிட்டு இருக்குது. அதில் நிறைய உறுப்பினர்கள் பயணம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அது உங்களுக்கே நல்லா தெரியும். பணம் வாங்கினவங்களுக்கு ஓகே சூப்பர் அப்படின்னு இருக்கும். பணம் வராதவங்களுக்கு டிலே பண்ணிட்டு இருக்கிறாங்க, எப்போ வருமோ வராதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பியூட்டி என்னென்னா அவங்க தொடர்ச்சியாக நிறைய அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. மக்களுக்கு தொடர்பு இல்லாமல் இல்லை. அதனால் நிறுவனம் சொல்லக்கூடிய விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி எஸ்பிஓவில் உங்களுக்கு உண்டான வருமானத்தை தினம் தினம் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.